அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பகவானுடைய அனுகிரகத்தால் மார்கழி மாதம் 15ஆம் நாள் திருப்பாவை திருவெம்பாவையை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் வாழ்வில் வாழ்வு சுடர்விட்டு அன்பாகவும் ஆனந்தமாகவும் பகவான் இருக்க வைப்பார் என்பதில் ஐயமில்லை. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நான் தான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கு என்ன வேறு உடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணி கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடியேல் ஓர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் பார்த்தீங்களா, இவ்வளோ நாள் ஆண்டாள் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்கல்ல, ஒவ்வொரு வீடுக்காக போய் ஆண்டாள் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்களா. இந்த பாசுரத்தில் இருந்து எப்படின்னு பார்ப்போம் பாருங்களேன். கோபியரை துயிலெழுப்பும் பாசுரங்களில் இதுதான் கடைசி பாசுரமாம். சென்ற பாடல் வரை ஆண்டாள் கோபியரை துயிலெழுப்பி கொண்டிருந்தாள். முதல் முறையாக இப்பாடலில் உறக்கம் விட்டெழுந்த கோபிகை ஒருத்தியுடன் ஆண்டாள் உரையாடுவதைப் போல் அமைந்துள்ளது. அதுதான் இந்த பாசுரத்தில் இருந்து என்ன பேசுகிறாங்கன்னு பாருங்களேன். அதாவது தூங்கி எந்திரிச்ச கோபியரிடம் ஆண்டாள் பேசுகிறாங்க, உரையாடல் இளமையான கிளியை போன்ற அழகிய பேச்சை உடைய பெண்ணே, நாங்கள்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தோம், இப்படிலாம் அழைத்தும் உறங்குகின்றாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி கோபத்துடன், என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்துவிடுகிறேன் என்றாள். உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டுட்டு இப்போ எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமைசாலியாக இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்றாள். அடியே, நாங்கள்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடித்து கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரிதான், பேச்சை விட மறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும் எழாததை போல பேசுகிறீர்களே, எல்லாரும் எழுந்து விட்டார்களா, எல்லாரும் வந்துட்டாங்களா என்று கேட்கிறாள்.
தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார், அனைவரும் வந்துவிட்டனர். கம்சனின் மாளிகையின் வாசலில் தன்னை மிதித்தழிக்க காத்திருந்த குவலயாபீடம் என்னும் யானையை கொன்று கம்சன், சாரூணான், முஷ்டிகன் ஆகிய பகைவர்களின் அகந்தையை அழித்தவனும் மாயச் செயல்கள் புரிந்து நம்மை ஆட்கொள்பவனும் ஆன கண்ணனின் புகழ்பாட விரைவில் எழுந்து வருவாய் என்கின்றனர். ஒரு பாடலை இருதரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயரை குறிப்பிடாமலேயே இனிமைப்பட பாடியிருக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். ஏனைய பாசுரங்கள் போல் இல்லாமல் இந்த பாசுரம் உரையாடல் நடையில்தான் அமைந்துள்ளது. பார்த்தீங்களா எப்படின்ட்டு? அதாவது ஆக்சுவலாக ஒவ்வொரு பாசுரத்துலேயும் ஆண்டாள் வந்து ஒவ்வொன்றும் நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது நம்ம எப்படி பேசணும், எவ்வளோ இனிமையாக பேசணும் அப்படின்றத வந்து இந்த பாசுரத்தில் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அடுத்தது திருவெம்பாவையில் மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவால் சிந்தங்களிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொன்று கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரொரை கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாளோ எம்பாவாய். அதாவது ஒற்றை காலால் பூச்செடிகள் குளத்தில் சிவதவம் செய்கின்றனர். எப்பா எவ்வளோ பெரிய ஒரு கம்பேரிசன் பாருங்களேன். ஒற்றை காலில் பூச்செடி வந்து குளத்தில் இருக்குது பாருங்களேன், தாமரை பூ ஒத்த காலில் நிற்கும் பாருங்கள். அதுக்கு எதை சொல்கிறாரு பாருங்கன்னா, சிவனை நோக்கி தவம் செய்கின்றனவா. உண்மைதாங்க. அதனால் அவை அதிக அழகாக இருக்கின்றனவா. எம்பெருமான் சிவனது நினைப்பே சித்தமெங்கும் இருக்குமா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அம்பலவாணன் புகழை பேசியபடி உறக்கத்திலும் நாவு அசைந்து கொண்டே இருக்குமாம். அவரது கருணையும் பிரியமும் பக்தர்களின் மனத்தை நெகிழ வைக்கும். அது கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீரை அருவியாக கொட்ட வைக்கும். என்ன காரணம்னே தெரியாதுங்க. பகவானை பார்த்தோன்னா நமக்கு தார தாரையாக கண்ணீர் வரும் பாருங்களேன். அதுதாங்க உண்மையான பக்திங்கிறது. உண்மையான பக்திக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கண்ணிலேருந்து தண்ணியாக தான் வருமா. அதுக்கு என்ன காரணம் தெரியுமாங்க? ஒருத்தவங்களை பார்த்தோன்னே என்னன்னே தெரிலப்பா, உன்னை பார்த்தோன்னே பேசணும் போல் இருக்குது, உன்னை பார்த்தோன்னே கட்டி தழுவணும் போல் இருக்குது, உன்னை பார்த்தோன்னே எனக்கு கண்ணீர் வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்னங்க? இதெல்லாம் நம்ம பிறவி பயனின் புண்ணியந்தாங்க. மண்ணில் நெஞ்சாடையாக கிடந்து விழுந்து யாரை பணிந்து வருகிறோம்? தேவர்களையா?
பெருமாளையா? பிரம்மாவையா? இல்லை. பக்தி பரவசத்தால் நாம் யார் மீது இப்படி பைத்தியமாகிவிட்டோம்? அந்த ஆட்கொல்லிதான் யார்? அவர்தான் நம் சிவபெருமான். அவரை பணிந்து வணங்குவோம். பேரரசனாகிய இறைவனின் பால் இவ்வாறு பித்து பிடிக்கும் தன்மையையும் அவ்வாறு செய்து ஆட்கொள்ளும் வல்லவராகிய சிவபெருமானின் திருப்பாதத்தை வாயார பாடி கச்சை அணிந்த மார்பகமுடைய பெண்களே, நாம் நேர்த்தியான மலர் நிறைந்த இந்த நீரில் நீராடுவோம், ஈசனை தொழுவோம் என்கிறார் மாணிக்கவாசகர். அப்பா, ஒரே வார்த்தை தாங்க. இறைவனின் பாதத்தை சரணடைந்தால் வைகுண்ட பிராப்தி. இறைவனின் பாதத்தை பிடிப்பதற்கு உகந்த மாதம் மார்கழி மாதம். இந்த குளிர் நடுங்கக்கூடிய காலகட்டத்திலையும் பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்திருந்து நீராடி பகவானின் காலை நாம் பிடித்து கொண்டோமே ஆனால் மிச்சம் இருக்க 11 மாதங்களும் கவலையே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக எழுந்திரிச்சிருவோம். அப்போ வருஷம் 365 நாளும் பகவானை நம்ம அந்த பிரம்மமுகூர்த்தத்தில் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் நம்ம நினைக்கும் பொழுது அதனுடைய பாசிட்டிவிட்டி நமக்கு அந்த நாள் பூராமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒன்ஸு நம்ம நினச்சிட்டு நம்ம ஆரம்பிச்சிட்டோன்னா நம்மளை அறியாமல் நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, அது ஓடிக்கிட்டே இருக்கும் நமக்கு. அதை தான் அவங்க சொல்கிறாங்க. நம்மளை பழக்கப்படுத்த நம்ம முன்னோர்கள் எப்படிலாம் கடைப்பிடித்திருக்கார்கள் பார்த்தீங்களா? இதை நாம் மனதில் நிறுத்தி கொண்டு நாமும் அவ்வாறு கடைபிடித்தால் நாம் வைகுண்ட பிராப்தி அடையலாம் என்பது திண்ணம் என்று கூறி, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மீண்டும் உங்களை நாளை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.